தன் செல்வத்தையெல்லாம் உலக நன்மைக்காகவும் மனுக்குல மேன்மைக்காகவும் பாடுபடுபவர்களுக்கு பரிசாக வழங்குவதுதான் என்று முடிவு செய்தார். உலகம் முழுவதிலும் இருந்த தொன்னூறுக்கும் மேற்பட்ட டைனமைட் தொழிற்சாலைகளிலிருந்தும் ரஷ்யாவில் எண்ணெய் கிணறு அபிவிருத்தியிலிருந்தும் கிடைத்த பெரும் செல்வத்தை கொண்டு ஓர் அறக்கட்டளையை நிறுவினார். ஆயிரத்து எண்ணூற்று தொண்ணூறாம் ஆண்டு தான் எழுதிய உயிலில் ஒன்பது மில்லியன் டாலரை நோபல் அறக்கட்டளைக்கு எழுதி வைத்தார். அந்த தொகையிலிருந்து கிடைக்கும் வட்டியை கொண்டு ஆண்டுதோறும் ஐந்து வெவ்வேறு துறைகளில் மிகச்சிறந்த மனுக்குல சேவையாற்றுவோருக்கு பரிசு வழங்க முடிவு செய்தார். இறுதி வரை திருமணம் செய்து கொள்ளாமல் வாழ்ந்த ஆல்ஃபிரட் நோபல் மூளையில் இரத்த கசிவு ஏற்பட்டு ஆயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று ஆறாம் ஆண்டு டிசம்பர் பத்தாம் தேதி தமது அறுபத்து மூன்றாவது வயதில் இத்தாலியில் காலமானார். அவர் மறைந்த ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஓராம் ஆண்டு முதல் அவர் விருப்பப்படியே நோபல் பரிசுகள் வழங்கப்பட தொடங்கின.